எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதற்கு முன்னாடி நம்ம ஆத்ம பிரகாஷ் யூடியூப் சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அமானுஷ்யங்கள் இப்படியெல்லாம் ஒரு மெய்சிலிருக்கக்கூடிய விஷயங்கள் குருமார்களால் ஒரு சம்பவங்கள் நடத்தி காட்ட முடியுமா அப்படின்னா முடியும். அதாவது உயிரே இல்லாத ஒரு ஜடத்துக்கு கூட உயிரை கொடுக்கக்கூடிய குருமார்கள். குரு அப்படின்னாவே அது வந்து ஒரு ஜீவனை குறிக்கக்கூடிய விஷயம். அப்போது ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை எல்லா சித்தர்களும் நவகோடி சித்தர்கள்கிட்டையும் இருக்குது. அதை எந்த அளவுக்கு நம்ம தனி மனிதனாக இருந்து பெறுறோம், நம்மளுக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். சித்தர்களை கும்பிடுவதும் சித்தர்களை சரணாகதியாகக்கூடிய அந்த அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கணும். சில பேர் வந்து சித்தர்களை தொடர்ந்து வழிபடுவாங்க, டக்குன்னு அதுலேருந்து கட்டாகி வேற ஒரு இதுக்குள்ளே போவாங்க. இது எல்லாமே அவங்களுடைய கெட்ட கர்மாக்கள் தான். அப்படி ஒரு கெட்ட கர்மாவை நான் எச்சரிச்சும் ஒரு நண்பர் கேட்கல. சித்தர்களுடைய வழிபாடை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. சடனாக நிப்பாட்டும் போது ப்ராப்ளங்கள் வந்தது. அதை முன்கூட்டியே நான் பிரசன்னத்தில் நான் முன்கூட்டியே சொன்னேன், கேட்கல. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடிய மனிதர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தோடு நான் இந்த சம்பவத்தை தொடர்ந்து சொல்கிறேன், ஏன்னா உங்களை குழப்பிக்க வேண்டாம். ஒரு ஐடி ஊழியர் தான். ஒரு ஐடி ஊழியர் அற்புத மகான் சொன்னதை கேட்கல. அதனால் அவர் வாழ்க்கையில் என்னென்ன ஒரு படாத பாடு பட்டாருன்னு சொல்கிறத நான் கொஞ்சம் பிறகு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். சமீபத்தில் எனக்கு ஒரு டெலிஃபோன் வருது. அப்போது அந்த டெலிஃபோனை எடுத்து பேசும்போது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. நான் சொல்கிறேன், இன்றைக்கி போகாதீங்க ஹாஸ்பிட்டலுக்கு, ரெண்டு நாளைக்கு போகாதீங்க, ரெண்டு நாள் கழித்து போங்க, ஏன்னா நேரம் சரியில்லை. இல்லை அவர் வலியால் துடிக்கிறார். இல்லை என்னோட சஜஷன் கேட்டிங்கன்னா ஏதாவது பெயின் கில்லரோ ஏதாவது ஒன்று கொடுங்க அவருக்கு. அவர் ரெண்டு நாளைக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவரை அவரை எனக்கு கால் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவரை வெளியே கொண்டு வந்துடுங்க. ரெண்டு நாள் கழித்து நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், அவருக்கு சரியாயிடும் அப்படின்னு. அப்போது ஏன் ஒரு சில நண்பர், ஒரு சில ஆட்கள் எப்படி நினைப்பாங்கன்னா, ஒருத்தர் வலியால் துடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு ஃபஸ்ட் எய்டு பண்ணுறதை விட இவர் ஏதோ வந்து லூசுத்தனமாக இந்த மாதிரிலாம் சித்தர்ன்றாரு, பிரசன்னன்றாரு, நாடின்றாரு, ஒருத்தன் துடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு கிண்டலாக சில நண்பர்கள் பேசுவாங்க. எனக்கு நல்லா தெரியும் அவங்களுக்கு உயிர் போகாது, அவங்க தாங்கிக்கூடிய வழியில் இருக்க இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்க என்னை அணுகுனதுனால நான் சொன்னேன், அவங்க நலனுக்காக சொன்னேன், ரெண்டு நாள் கழிச்சு போங்க ஒன்றும் ஆகாது அப்படின்னு. அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை. நான் சித்தருடைய வாக்கு மேலே கூடிய நம்பிக்கையில் சொன்னேன், தனி மனிதனாக சொல்லவே இல்லை. அப்போ அந்த மாதிரியான ஒரு கேலி கிண்டல்கள் செய்யக்கூடிய உலகங்க இது. அதே ஆட்கள் தான் யார் என்ன வாழ்க்கையில் ஃபுல்லாக கேலி பண்ணாங்களோ அவங்கெல்லாம் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு ரெடி, கிடைக்கிறதே இல்லை, பார்க்கவே முடியறதில்லை, அவங்கள உங்களை சந்திக்கவே முடியறதில்லை. அப்படியே உங்களை வந்து சந்திச்சானே எனக்கு கேள்வியெல்லாம் மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் இன்னும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள் மேலே அவ்வளோ கோபமாக இருக்கும், ஆனால் உங்களை வந்து பார்த்தா எனக்கு எதுவுமே சொல்லணும்னு தோணாது. உங்களை கெட்ட வார்த்தையில நாங்கள் திட்டியிருக்கோம், ஆனால் உங்கள் முன்னாடி வந்து திட்ட முடிய மாட்டேது, என்ன காரணம் அப்படின்றாங்க. அது அற்புதமாகனதாக கேட்கணும். இது ஏன் சொல்கிறேன்னா, இக்கட்டான ஒரு சூழல்களை சித்தர்களை கும்பிடுபவர்களுக்கு சித்தர்கள் என்றைக்கும் கைவிடுறதே இல்லை. இது என்னோட ஆணித்தனமான கருத்து. சரி, அந்த ஐடி ஊழியருக்கு விஷயம் என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். அவர் இங்கே நீலாம்பூரில் பணி பணியாற்றிட்டு இருக்காருங்க. கோயம்புத்தூர் நீலாம்பூரில் பணியாற்றிட்டு இருக்காரு. ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காருங்க. அவருக்கு பாம்பாட்டி சித்தர் மேலே மிகுந்த ஆர்வம். அந்த ஆர்வம் எப்படின்னா, கல் மண் எல்லாமே பாம்பாட்டி சித்தராக நினைக்கிறார். எல்லாமே பாம்பாட்டி சித்தர் தான் அவருடைய வாழ்க்கையில். அவர் ஒரு நாள் நம்ம சேனலை பார்த்துட்டு இரவு எனக்கு பதினோரு மணிக்கு ஒரு ஒரு மெசேஜ் போடுறாரு வாட்ஸ்அப்பில். டிஸ்டர்ப் பண்ணல பாருங்கள், ஃபோன். ஒரு சில பேர் ஆர்வ கோலத்தில் கூப்பிடுவாங்க, அது தப்பு சொல்லலை. அவர் உங்கள் உங்கள் கூட பேசணும் சிவா, அவர் சொல்கிறது பாருங்கள், உங்கள் கூட பேசணும் சிவா, எனக்கு நாளை காலையில் நீங்கள் எந்த நேரத்துக்கு ஃப்ரீயோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். அப்போ நான் சொன்னேன், மதியானத்துக்கு மேலே ஒரு ஒரு மணிக்கு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே கூப்பிடுங்க, பேசுவோம் அப்படின்னு ரிட்டன் அடுத்த செகண்டே மெசேஜ் பண்ணிட்டேன். அப்போ அவர் கூப்பிட்டாரு, நமச்சிவாயான்னு சொல்லிட்டு ஏதோ பா அவருடைய ஸ்லாங்கில் ஏதோ ஏதோ ஒரு ஒரு பாட்டு மாதிரி படித்தார். அந்த பாட்டு எங்கே அப்படின்னு நான் கேட்டதே இல்லை.
படிச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு உங்கள் கதிரேசன் ஐயா கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள், நான் போகக்கூடிய பாதையில் நான் என்னுடைய குருவை எப்போ தரிசிப்பேன், பாம்பாட்டி சித்தரை. நான் அவர் பேசி வச்ச உடனே ஒரு பால் வண்டிக்காரன் வந்தாங்க. ஆப்போசிட்டில் ஒரு பால் வண்டிக்காரர் வந்தார். பால் வண்டி பாலை வந்து கீழே கொட்டிட்டேன் கீழே கொட்டிட்டேன் கீழே கொட்டிட்டேன், நீ திரும்பி போ, பேசாமல் இதை நான் விட்டுட்டு போயிடலாமா இந்த தொழிலை அப்படின்னு இந்த வார்த்தைகள் தான் எனக்கு கேட்குது. அப்புறம் இந்த வார்த்தை ரிப்பீட்டாக வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் ஐயா கிட்ட தொடர்பு ஒரு ஒரு இடத்துல உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறேன். ஐயா என்னங்க இந்த மாதிரி வார்த்தைகள் திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது? நான் தாண்டா சொன்னேன், அந்த சம்பவம் வேற ஒருத்தருக்கு நடந்ததாக இருந்தாலும் அது ஒரு செயலாக இருந்தாலும் உங்கள்கிட்ட பேசினால அவனுக்கான பதில். அவன் இந்த பாம்பாட்டி சித்தரை கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு ஆன்மீகமே இல்லை எல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு போகிறான்டா நீ ரெண்டு மாதத்தில் அப்படின்றது. அது எப்படிங்க அறுபது நாளாக நடக்குமா? ம் அறுபத்தி ஒரு நாளாக நடக்கும். அப்புறம் அவருக்கு நான் மெசேஜ் போடுறேன். இந்த மாதிரிலாம் போட்டோன்னே அவர் கும்பிடு போட்டுட்டு, இது எனக்கு சாபமா இல்லை என்னை கேலி பண்ணுறீங்களா, இல்லை நான் ஆன்மீகத்தில் வந்து நான் மேலே வந்துடும்னு சொல்லி உங்களுக்கு பொறாமையான்னு என்ன கேட்குறாரு. எனக்கு என்ன பொறாமை, வெங்காயம் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். அப்புறம் நான் விட்டுட்டேன். அதே நபர் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி அந்த சித்தரை பற்றி கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறாரு. நீங்களும் அதில் நம்பாதீங்க, அதெல்லாம் இருக்காதீங்க, நீங்கள் என்னமோ சொன்னது ஒன்று நடந்து போச்சு, உங்கள் சித்தர் சொன்னது நடந்து போச்சு அப்படின்னு என்ன சொன்னேன். நான் சொன்னேன், புத்தி மழுங்க மழுங்கடிக்கக்கூடிய உங்களுக்கு தசா புத்தி நடந்துக்கிட்டு இருக்குது, கவனமாக இருங்க. அது எப்படி என் ஜாதகமே கொடுக்கல தசா புத்தி, நீங்கள் பேசுகிற நேரத்துக்கான தசா புத்தி இருக்குது, அது வேலை செய்யும். ஐயா சொன்னதும் சரி, அந்த நேர அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிளானட்டிங் பொசிஷனையும் எடுத்துட்டேன். ரெண்டும் மெர்ஜாக இருக்குது, கவனமாக இருங்க. இல்லைன்னா கிட்னி டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நிலைமை உங்களுக்கு வரப்போகுது. எனக்கு எதுவுமே இல்லை, வரப்போகுது. சித்தர்களை கேலி பண்ணாதீங்க. யார் ஒரு வீட்டில் சித்தர்களை வெறுக்கிறாங்களோ நல்லா எழுதி வச்சுக்கோங்க. யார் ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் சித்தரை கும்பிட்டுருக்காங்க, மற்றவங்களை பழிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, யார் ஒருத்தங்க சித்தரை வந்து சித்தரே இல்லை எல்லாம் ஃப்ராடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அவங்க வீட்டில் கிட்னிக்கு டயாலிசிஸ் பண்ணுவாங்க. அந்த சம்பவம் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கும். அவருக்கும் நடந்தது.
பிடிச்சா கும்பிடணும், பெரியோர்களை கேலி செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப தப்புங்க அது. அது ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வக்கரமான ஒரு செயல் அது. இறைவன் கூட மன்னிச்சிடுவான், குருமார்களை திட்டாதீங்க. இந்த இந்த அனுபவங்கள் என் வாழ்க்கையில் நடந்த நிறைய அனுபவங்களை இது வந்து எனக்கு ஒரு பாடம். அப்போது நம்ம சொல்லக்கூடிய பேச்சுகள், நம்ம சொல்லக்கூடிய செயல்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளையுமே அவரோட வார்த்தைகள் நம்ம பேசலைன்னு சொல்கிறத கொஞ்சம் வருஷங்களுக்கு தான் எனக்கு புரியவே வந்தது. நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். ஏகப்பட்ட பேருக்கு நான் டெலிஃபோனில் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், நேரில் சொல்லியிருக்கேன். அவங்க கர்மா கேட்கவே விடாது. அந்த நேரத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு எளிமையாக இருக்கிற மாதிரியே தோணும். சரி, அவங்க அவங்களுக்கான கர்மாவை தேடுறக்கத்தானே அனுபவிக்க தானே இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க. இதில் நானும் என்னுடைய குருநாதர் கதிரேசன் ஐயாவோ இந்த உலகத்தில் இருக்கிற நவகோடி சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க? சித்தன் என்றைக்குமே மனிதனை விட்டு விலக்கித்தான் இருக்கான். அதை பல நாட்கள் கழிச்சு தான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, தொடர்ந்து பேசுவோம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். குரு வணக்கம்.